நீங்க உங்களோட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணிட்டீங்களா? ஆனா ஃபைல் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா நீங்க e-verification பண்ணணும். அப்படி e-verification பண்றதுக்கு என்னெல்லாம் ஸ்டெப்ஸ் இருக்கு அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீடைலா பார்க்க போறோம். இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணதுக்கு அப்புறமா கண்டிப்பா நீங்க அதை e-verification பண்ணணும். ஒருவேளை e-verification பண்றதை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட நீங்க ஃபைல் பண்ண ஐடிஆர் இன்வேலிட் ஆயிரும். ஸோ இந்த ப்ராசஸை நீங்க கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும் அப்படின்னா e-verification கட்டாயம் செய்யணும். அப்படி e-verification செய்யற ப்ராசஸ் என்ன ரொம்ப கஷ்டமான்னு கேட்டீங்கன்னா இல்ல, ரொம்ப ரொம்ப சுலபம் தான். அது என்னெல்லாம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் பார்ப்போம். இதுக்கு ஒரு அஞ்சு மெத்தட்ஸ் இருக்கு. ஆனா இதுக்கு காமனான ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எங்க டிஃபர் ஆகுதோ அந்த சேஞ்சஸ் மட்டும் நான் சொல்றேன். முதல்ல என்ன ஸ்டெப் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறத பாத்துடலாம். Income tax dot gov dot in அப்படிங்கிற இந்த அபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க. அதோட ஹோம் பேஜ்லயே e-verification அப்படின்னு ஒரு போர்ட்டல் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இ வெரிஃபை ரிட்டர்ன் பேஜ் அப்படிங்கிற இந்த பேஜ்ல உங்களுக்கு உங்களோட பேன் கார்டை என்டர் பண்ண சொல்லி கேட்பாங்க. ஸோ பேன் நம்பரை அதுல என்டர் பண்ணுங்க. அதுக்கு கீழே அசஸ்மெண்ட் இயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நீங்க இந்த அசஸ்மெண்ட் இயருக்கு பண்றதுனால இதை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு அக்னாலேஜ்மெண்ட் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த நம்பரையும் நீங்க இந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க எந்த மொபைல் நம்பர் யூஸ் பண்ணி இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற நம்பரும் கேட்பாங்க. ஸோ அந்த நம்பரையும் கொடுத்துக்கோங்க. இந்த டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு நீங்க சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட நீங்க என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அதுக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை ரெடியா வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பேஜ்ல உங்களுக்கு அவங்க சென்ட் பண்ண அந்த சிக்ஸ் டிஜிட் ஓடிபி நம்பர் கேட்பாங்க. அந்த நம்பரை கொடுத்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு புதிய போர்ட்டல் கிடைக்கும். இங்கே தான் I would like to e verify அப்படின்னு சொல்லிட்டு கீழே உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. இந்த ப்ராசஸ் எல்லாருக்குமே சேம் தான். இப்போ இந்த இ வெரிஃபை பண்றதுக்கு நீங்க என்னென்ன மெத்தட்லாம் தேர்ந்தெடுக்க முடியும் அப்படிங்கறத மட்டும் நான் டீட்டெயிலா சொல்றேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா டிஜிட்டல் சிக்னேச்சர் சர்டிபிகேட் பயன்படுத்தி நீங்க வெரிஃபிகேஷன் பண்றது. இதை நீங்க வெரிஃபை பண்றதுக்கு அங்க வெரிஃபை your identity அப்படின்னு ஒரு பேஜ் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா click here to sign the e signer utility அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. இந்த ப்ராசஸை நீங்க அந்த எம் சைனர் யூட்டிலிட்டியை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ப்ராசஸையும் கம்ப்ளீட் பண்ணிருங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு டேட்டா சைன் பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜ்ல உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்ட் சென்ட் பண்ணிருப்பாங்க. அந்த பாஸ்வேர்டு கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்க சைன் பண்றதுக்கு ஒரு போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அதுல நீங்க இ சைன் பண்ணிடலாம். ஸோ இப்படிதான் இந்த மெத்தடை நீங்க பண்ணணும். இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் சிரமமான மெத்தட் மாதிரி தான் இருக்கும். ஆனா இதை விட ரொம்ப சுலபமான மெத்தட்ஸ்லாம் அடுத்தடுத்து இருக்கு. நீங்க அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது மெத்தட் என்ன அப்படிங்கறத பார்ப்போம். திரும்பவும் நீங்க அந்த I would like to e verify அப்படிங்கிற பேஜுக்கு கீழே வெரிஃபை யூசிங் ஆதார் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டை பயன்படுத்தி நீங்க வெரிஃபை பண்ண முடியும். ஸோ இதுல I would like to verify using my Aadhaar அப்படின்னு ஒரு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஆதார் ஓடிபி பேஜ் வரும். உங்களோட ஆதார் கார்டோட லிங்க் ஆயிருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணிருப்பாங்க. அந்த ஓடிபியை கொடுத்து இந்த பேஜை நீங்க ஓபன் பண்ணணும். அதுக்கப்புறமா I would like to validate my Aadhaar details அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கேட்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கிளிக் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்க ஜென்ரேட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை கொடுத்து வேலிடேட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட இந்த e-verification process கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இது ரொம்ப சுலபமான மெத்தட் தான். நீங்க இதை கூட பயன்படுத்திக்கலாம். இதுக்கு அடுத்ததும் இன்னொரு ஸ்டெப் இருக்கு. அதுவும் நீங்க ஆதார் கார்டை பயன்படுத்தி தான், ஆனா ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிற ஓடிபியை பயன்படுத்தி நீங்க வெரிஃபை பண்றது.
அது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். உங்களோட அந்த இ வெரிஃபை பேஜ் இருக்கு இல்லையா, அந்த இ வெரிஃபை பேஜ்ல I already have an O T P அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பர்ல உங்களுக்கு வந்திருக்கிற அந்த ஓடிபியை இதுல ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா இந்த வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இப்படிதான் ஆதார் கார்டை பயன்படுத்தி ரொம்ப சுலபமா நீங்க இந்த இ வெரிஃபிகேஷனை பண்ண முடியும். அடுத்தது உங்களோட எலக்ட்ரானிக் வெரிஃபிகேஷன் கோடை பயன்படுத்தி நீங்க சப்மிட் பண்றது. இதுவும் இந்த இ வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்ல உங்களோட இ வெரிஃபை பேஜ்ல போயிட்டு நீங்க I already have an E V C அப்படின்னு கொடுக்கணும். அதாவது எலக்ட்ரானிக் வெரிஃபிகேஷன் கோட் அப்படிங்கிறத கொடுக்கணும். கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட எலக்ட்ரானிக் வெரிஃபிகேஷன் கோட் உங்களுக்கு சென்ட் பண்ணிருப்பாங்க இல்லையா, அந்த கோடை சிக்ஸ் டிஜிட் கோடு இருக்கும். அதை இதுல போட்டு சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா இந்த இ வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான மூணு மெத்தட்ஸ். இதை நீங்க பயன்படுத்தி உங்களோட இ வெரிஃபிகேஷனை கம்ப்ளீட் பண்ணலாம். இது இல்லாம டிமேட் அக்கௌண்ட்டை பயன்படுத்தியோ இல்ல நெட் பேங்கிங்கை பயன்படுத்தியோ இல்ல ஏடிஎம் பயன்படுத்தியோ கூட உங்களோட இ வெரிஃபிகேஷன் பண்ண முடியும். ஆனா இந்த மூணு மெத்தடும் உங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் சுலபமா இருக்கும்.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.